கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் நம்மை திக்கற்றவர்களாக, நாம் திடனற்று போகாதபடி பாதுகாக்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு விரோதமாக இருக்கலாம். எல்லா மனிதர்களும் நம்மை கைவிட்ட சூழ்நிலை நமக்கு உருவாகலாம். ஆனால் நான்கு திசைகளும் நமக்கு அடைக்கப்படும் பொழுது, இதோ நமக்கு ஒரு வாசல் உண்டு மேலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உலக மனிதர்களுக்கு நான்கு பக்கமும் அடைபடும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையின் முடிவை தேடுகிறார்கள். ஆனால் கர்த்தரை அறிந்த நமக்கோ தேவன் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஆகவே ஓசியா 14:3 திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுவான் என்று வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் நமக்கு இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். மனிதனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் நமக்கு ஒன்றும் நேரிடுவதில்லை. ஆனாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் தப்பி போவதற்கான போக்கையும் அவர் வைத்திருக்கிறாராம். யார் யாரெல்லாம் வேதனையின் பாதைகளின் வழியாய், சோதனைகளின் வழியாய் கைவிடப்பட்ட நிலையிலே நாம் இருக்கிறோமோ அவர்களை அநேகருக்கு தேவன் ஆறுதல் செய்யும்படியாய் உருவாக்குகிறார். டாக்டர்ஸ் அனைவரும் வேதனையை எப்படி இருக்கிறது என்று படிக்கிறார்கள், அனுபவிக்கவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட பாதையின் வழியாகவே தேவன் நம்மை நடத்துகிறார் என்றால் நாம் அநேகருக்கு பயன்படுவதற்காகவே தேவன் நம்மை பரிசோதிக்கிறார், நம்மை திராணியுள்ளவர்களாய் மாற்றுகிறார். ஆகவே விசுவாசிகளாகிய நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் திராணி உள்ளவர்களாகும்படியாகவே தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் உருவாக்குகிறார். 1 கொரிந்தியர் 1:4 நாம் திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று வாசிக்கிறோம். நமக்கு வருகிற எல்லா சோதனைகளிலும் தேவன் ஒருவரே நமக்கு ஆறுதல் செய்கிறவராயிருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர் என்று சொல்கிறார். தேவ கரம் நம்மேல் இருக்க வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட நெருக்கப்படுற காலங்களில் தேவன் நம்மை உருவாக்கி அநேகருக்கு பயனுள்ளதாய் நம்மை மாற்றுகிறார். ஆகவே அந்த தேவன் கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்ன தேவன் யோவான் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே பூட்டிய வீட்டிற்குள்ளே தேவன் வந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் அடைபட்டு இருந்தாலும் நம் மத்தியிலே ஒரு தேவன் உண்டு. நாம் அறியாத காரியங்களிலே நம்மை அறிந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்திலே வருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார், நம்மோடு கூட தான் நடந்து வருகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை திக்கற்றவர்களாய் விடாத தேவன், உங்களை திடனற்று போகாத தேவன் தம்முடைய வார்த்தையினாலே உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துவாராக. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் கைவிடப்பட்ட உபத்திரவப்படுகிற திக்கற்று போன உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆறுதலாய் ரட்சிப்பாய் இருக்கும்படி மாறும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து போகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அநேகருக்கு மகிமை உள்ளதாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இன்று கண்ட எகிப்தியனை நீ காண மாட்டாய் என்று சொன்ன தேவன் எல்லா காரியங்களிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிடுவீராக. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்துங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறேன். பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.